மருத்துவர் பார்த்தீங்கன்னா வந்து கால்நடை மருத்துவர் அரசாங்க மருத்துவமனையில் வந்து இதை எழுதி கொடுத்துருக்காங்க, இந்த மருந்து வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு. இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்நடைகளுக்கு அந்த பூச்சி, ஈ, உனி இதெல்லாம் போகிறதுக்காக போடுற ஒரு டோஸ் தான் இது. இதை போட்டு தான் தேய்க்கிறீங்களா? இது இதை போட்டு தேய்ச்சா வந்து முடியல இருக்கிற ம இது முடியல கொட்டிச்சு.
ஆ போகல. இது தேய்ச்சி முடி கொட்டல, ஆனால் உனி போகல,
இது போட்டால் உனியும் போகலையா?
உனி போகல.
இது போட்டால் உனியும் போகலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டேட் இருக்குது. ஆனால் வந்து இது பவர் இல்லைன்றாங்க. வேறு ஏதோ நீங்கள் மருந்து தேய்ச்சேன், அந்த மருந்து தேய்ச்சா வந்து ஆசிட் மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்களா, அது எது?
சரியாக சொல்ல முடியா? டாக்டர் தான் சொல்கிறாங்க மெடிக்கலில் போய் மருந்து வாங்கி தேய்க்கணும்னு.
ஓகே, அரசாங்க மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா வந்து கே ஊசி போட்டு சரியாகலை அப்படின்றதால பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இது போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் போடல.
இது என்ன போட்டிருக்கு அப்படின்னா வந்து ஃப்ளஃபர் அப்படின்னு போட்டிருக்கு, ரெடி டு பாயிண்ட் பாண்டன்ட். இது இந்த மருந்து வந்து போடலான்றாங்க. இந்த மருந்து இது எதுக்குன்னு கேட்டு வாங்கினீங்க?
ஆ மாட்டுக்கு உனி இருக்குதுங்களா?
மாட்டு ஊனி இது. ஆனால் இது டாக்டர் எழுதி கொடுத்தாங்களா இல்லை நீங்களே கேட்டு வாங்கினீங்களா இது?
இது நாங்களே கேட்டு மெடிக்கலில் கொடுத்தாங்க, விட சொல்லி சொன்னாங்க. மெடிக்கலில் நல்லா ஆகிடும்.
ஓகே, நான் ஏற்கனவே காமிச்ச மருந்து போட்டு அது பயன் இல்லைன்னு சொல்லிட்டு இதை போட்டு தேய்ச்சாதான் என்ன ஆகுதுனாக்கா அந்த உடம்பு மேலே இருக்கிற அந்த தோல் மேலே இருக்கிற முடியெல்லாம் கொட்டிடுது, வெந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா? அது இது மாதிரி இது அந்த மருந்து மட்டும் ஸ்ட்ரைட்டாக விட்டாவா இது மாதிரி வெந்து போகுது.
அப்படியே அந்த மருந்து மட்டும் விட்டா
இது வெந்து போய் முடியெல்லாம் கொட்டி போயிடுது. ஆனால் வந்து உனி போகல, உனி வந்து போகல. ஊசி போட்டாலும் பார்த்தீங்கன்னா ஊசி வந்து ஒரு மாத காலம் தான் வந்து வேலை செய்யுது, ஒரு மாதத்துக்கு அப்புறம் வேலை செய்யலைன்றாங்க. இது பாருங்கள், இது கண்ணு கண்ணு அந்த எறும்புலாம் வந்துச்சு பாருமா, என்ன என்ன பண்ணுறது இதா?
என்ன பண்ணுறது நம்ம?
இது மாதிரி நிறைய கண்ணுக்குட்டிங்க, குறிப்பாக வந்து இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நிறைய கண்ணுக்குட்டிங்களாம் இது மாதிரி இறந்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தீர்வுகள் தயவுசெய்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கீழே போய் சொல்லுங்கள். வாலாஜா பேட்டை, அது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் இருக்கிற ஒரு கால்நடை மருத்துவமனையிலும் பார்த்தீங்கன்னா இதுக்கான சரியான சரி சிகிச்சை அளிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஊசி போடுறாங்க, அந்த ஊசி பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் நல்லா இருக்குது. ஆனால் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊசி ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சின்ன சின்ன கண்ணுக்குட்டிக்கு தீர்வு வரமாட்டது. இது மாதிரி இறக்கம் தருவாயில் தான் இருக்குது. நிறைய கண்ணுக்குட்டிகள் இது மாதிரி போயிட்டுருக்கு. இதுக்கான தீர்வுகள் கண்டிப்பாக வந்து கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை அரசாங்க மருத்துவமனையிலோ இல்லை வந்து கால்நடை மருத்துவமனையிலோ சொல்லி இதுக்கான தீர்வுகள் எடுக்கணும். நன்றி. இது பார்த்தீங்கன்னா வந்து இது இந்த கண்ணுக்குட்டிக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக அது மாதிரி இருக்குது. முதல்ல நடந்து தான் இருந்தது மருந்துலாம் போடும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான உனி வந்துருக்குது. அது அது காமிங்க. இப்போ இவ்வளோ அளவுக்கு அதிகமான ஒரு உனி இருக்கும்போது என்னன்னா மொத்தம் ரத்தத்தை அது குடிக்க ஆரம்பிக்குது. டாக்டர் சொன்ன மருந்து போட்டாலும் பார்த்தீங்கன்னா வந்து முடி கொட்டுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி கொப்பளை மாதிரி வந்துடுது. விவசாயிங்க யாருன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை மருத்துவர் கால்நடை மருத்துவர் யாருன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா இதுக்கான தீர்வுகள் என்ன இருந்தால் கே கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கான மருந்து நேம் என்ன இருந்தால் சொன்னீங்கன்னாக்கா அது போடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே இது இருக்கா அப்படின்னா தெரியல. இது பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வலாஜால இருக்கிற ஒரு விவசாயி வீட்டில் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா மாடு வச்சுட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டிங்களுக்கு இது மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. இதுக்கான தீர்வு என்னன்னு தெரியல. நான் இன்னொரு கண்ணுக்குட்டி காமிக்கிறேன் பாருங்க.
மருத்துவர் சொன்ன அந்த மருந்து போட்டால் பார்த்தீங்கன்னா முடி இது மாதிரி கொட்டிடுது. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து மருத்துவ மருத்துவர் சொன்னார், அந்த மருந்து வாங்கி வந்து போட்டால் இது மாதிரி முடியெல்லாம் ஃபுல்லாக கொட்டிடுது. ஒரு அந்த உனி வந்து இல்லாமல் போயிடுது. ஆனால் வந்து அந்த அளவுக்கு இல்லாமலாம் போகல, குறைய மாட்டுது, இருக்குது, திருப்பி இருக்குது. சப்போஸ் வந்து அவர் வந்து ஊசி போடணும் அப்படின்னாக்கா ஊசி வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலே வந்து போட்டால் கூட நூறுரூபா ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது கால்நடை மருத்துவ மருத்துவமனையில் நூறுரூவா வாங்குறதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. விவசாயிகள் யாருன்னா பார்த்துருக்கீங்களா, மருத்துவர் யாருன்னா பார்த்துருக்கீங்க கால்நடை மருத்துவர்னாக்கா இதுக்கான தீர்வுகள் என்னன்னு சொல்லுங்கள். ஓகே, இன்னொரு கண்ணுக்குட்டி காமிக்கிறேன் பாருங்கள்.
அப்புறமேட்டு மறுபடியும் வந்துடும் ஊசி போட்டால்
இது இந்த இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கும் அந்த மாதிரி மருந்து வாங்கி சேர்த்து தேய்ச்சிருக்காங்க. மருந்து வந்து தேய்ச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தேய்ச்சி பிறகு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முடியெல்லாம் கொட்டி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உனி வந்து அங்கங்கே இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய உனிகள் இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
அப்படியே உனி
விட்டு விட்டு விட்டு
இருக்குது, அப்படியே இருக்குது, அப்படியே வெறும்
அம்மா, இந்த மாட்டுக்கு இந்த உனி நோயின்றது எவ்வளோ நாளாம்மா இருக்குது? பெரிய பெரிய மாட்டுக்கு இருக்குதா, கண்ணுக்குட்டிக்கு மட்டும் தானா?
பெரிய மாட்டுக்கும் இருக்குது, கன்னுக்குட்டிங்களுக்கும் இருக்குது.
ஆ, டாக்டர் கிட்ட கேட்டால் டாக்டர் என்ன சொல்கிறாங்க இதுக்கு?
டாக்டர் கேட்டால் ஒரு மாட்டுக்கு ஒரு ஊட்டாண்ட வந்து போட்டால் நூறு இரநூறுபான்னு கேட்குறாங்க.
ஆ,
அப்படி கேட்டு போட்டாலும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்துடுது.
அதாவது வந்து வீட்டை வந்து ஊசி போடுறதுக்கு நூறுரூவா கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ஓட்டி போய் போட வேண்டியதான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஓட்டி போய் போட வேண்டியதானே?
அங்கேயும் நூறுரூபா கேட்குறாங்க அப்படின்னு ஒரு மாட்டுக்கு
ஒரு மாட்டுக்கா இல்லை ஒரு ஊசிக்கேவா? ஒரு மாட்டுக்கு வந்து அது போட்டால் சரியாயிடுதுங்களா?
ஒரு மாதத்துக்கு மறுபடியும் வந்துடுது.
அந்த ஊசி போட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் நல்லா இருக்குது, ஒரு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து உனி வந்துடுது.
ஆமாம்
இதனால என்ன பாதிப்பு ஏற்படுது? கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப ஒரு ஒரு சீரியஸான நிலைமையில இருக்குது.
ஆமாம்.
பெரிய மாடு என்ன ஆகுது இதனால?
பால் குறைஞ்சி போகுது பெரிய மாடுங்க, முள் முள்ளாக எலும்பு எலும்பாக போயிடுது மாடுங்க.
ஆ,
பால் குறைஞ்சிது. அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் கறக்கிற மாடு ரெண்டு லிட்டர் பால் கூட கறக்கலை.
டாக்டர் கிட்ட கேட்டால் டாக்டர் என்ன சொல்கிறாரு அதுக்கு?
டாக்டர் தான் ஊசி போடணும், அந்த சொட்டு மருந்து வாங்கி வந்து முதுகில் நாலு சொட்டு அஞ்சு சொட்டு விடுங்கன்றாங்க. அது விட்டா கூட போகல.
முதல்ல தேய்ச்சிங்களா? வாங்கி விட்டு விட்டிங்க தேய்ச்சிங்களா?
ஆ விட்டோம்.
அது முடியெல்லாம் கொட்டுது, அது எதனால காரணம்?
அது வந்து போகுது வேக்காடு
நீங்கள் அந்த போடுற அந்த மருந்துனால வேக்காடாகிடுது.
வேக்காடு ஆயிடுது.
ஓகே ஓகே இந்த வீடியோ வந்து மருத்துவர்களோ இல்லை வந்து கால்நடை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாருன்னா பார்த்துட்டீங்கன்னாக்கா இந்த நோய்க்கான தீர்வு என்ன, மருத்துவமனையில் ஏன் நூறுரூவா வாங்குறாங்க, இங்கே வந்து பார்க்குறதுக்கு பெட்ரோல் செலவு நம்மளா விருப்பப்பட்டு எதனா கொடுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து மாடு இருக்குது அப்படி ஊசி போடணும்னா ஒரு மாடுக்கு நூறுரூபான்னு கணக்கு பண்ணி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்டு வாங்குறாங்கன்னா சரி இருக்குது, ஏதோ கஷ்டத்தை குத்துறனாலும் சரியாகல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த வீடியோ யாருன்னா வந்து மருத்துவர்கள் யாருன்னா பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து இந்த இதுக்கான தீர்வுகளுக்கே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் இருக்கிற ஒரு தேவஸ்தானம் என்ற கிராமத்தில் இந்த மாட்டு கண்ணுக்குட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாட்டுக்கு மேலே இது மாதிரி இருக்குது. நிறைய கண்ணுக்குட்டிங்க பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து இந்த நோயினால் இறந்துட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கான தீர்வுகள் தயவு செய்து கே கமெண்ட்ல சொல்லுங்கள். அரசாங்க அதிகாரிகள் யாருன்னா இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இது கால்நடை மருத்துவமனைகள்லாம் வந்து இது மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்றத வாலாஜாவில் இருக்கிற மருத்துவமனையில் இது மாதிரி காசு கேட்குறாங்க. இது மாதிரி மருத்துவமனை ஏன் காசு கேட்குறாங்க, காசு கொடுத்து போட்டாலும் சரியாக மாட்டேது, இதுக்கான தீர்வுகள் என்ன, தயவு செய்து கே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இறந்தே போகுது.
வா, நாய் நாய் முறிகிற மாதிரி
நாய்ங்களுக்கு கிடையாது, எங்கேயுமே இருக்குதான். அது மாதிரி எல்லா மாட்டுக்கு தான் இருக்குதான், நம்ம மாட்டுக்கு தான் இல்லை.
மருந்து தேசம் இப்படி ஆகுதா?
ம் அந்த மருந்து ஒன்றுமே கேட்கல. கேட்டால் மெடிக்கல் கடையில் எல்லாம் செத்து போடுறாங்க, பவுர் குறைச்சிக்கிறாங்க பண்ணுறானுங்க. இது கம்மி நிறைய இருக்குது. புடி
வா.
புடிச்சு போய் எங்கன்னா காட்டு டாக்டருங்கக்கிட்ட இது மருந்து கடையில் கேட்டோன்னா போட்டால் கூட போகலையா அப்படின்னு.